ஐயோ, டீ வேற மேலே ஊற்றிட்டாங்க. கடுப்பாகுது, கோவமா எனக்கு. ஒரு வேற.
பிரேஸ் ஆடுறா தம்பி.
சொல்லுங்கண்ணா.
என்னடா பிரேஸ் லார்ட் சொல்றேன், ஒரு பிரேஸ் லார்ட் கூட சொல்லாம இவ்வளவு கோவமா இருக்க?
சொல்லுங்கண்ணா.
ஏன்டா இவ்வளவு டென்ஷனா இருக்க? அப்படி என்ன ஆயிடுச்சு?
கடுப்பா இருக்கு எனக்கு, அப்படியே ரொம்ப கோவமா இருக்கு. என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவன் வந்தா டீ மேலே ஊற்றிட்டான், அப்படியே இது பண்ணிட்டான், அப்படியே ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க இங்க. எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு.
மேல டீ பட்டதுக்கு இவ்வளவு கோவமா? ஏன் தெரியாம தானே பட்டிருக்கும், வேணுக்கும்னே யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க. அதாவது நம்ம கிறிஸ்துவ ஃபாலோ பண்றோம், அவர் நம்மளை தெரிந்து கொண்டாரு. அவரை ஃபாலோ பண்றவங்க பைபிளை படிச்சுட்டு அதன்படி நிச்சயமா நடக்கணும். ஒரு சீசர் வந்து இயேசுவின் இடத்துல கேட்கும் பொழுது, நான் என் சகோதரனை 7 தரம் மன்னிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதற்கு இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நல்லா யோசித்து பாரு, ஒரு அளவில்லாம எவ்வளவு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்காரு. அவர் அவ்வளவு பாடுபட பொழுதும், அவரை காரி துப்பும் பொழுதும், அவரை அடிச்சு சிலுவையில அறையும் பொழுதும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் இவர்கள் சொல்லி. அந்த அளவுக்கு பாடுபட நம்ம இன்னைக்கு பற்றல. ஆனா ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு அவங்க மேல நம்ம கோவப்படுறோம், அவங்கள நம்ம ஹேட் பண்றோம். நிச்சயமா நம்ம மத்தவங்கள மன்னிக்கிறவங்களா சந்துரு. அதாவது நம்ம கிட்ட ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாடமே மன்னிக்கிறது தான். இந்த சின்ன சின்ன விஷயத்துல நம்ம மன்னிச்சாதான் ஆண்டவரை போல நம்ம இருக்க முடியும். அவரை நம்ம வெளிப்படுத்துறவங்களா, அவர் நம்மள இருந்து வெளிப்படுகிறவரா எப்பவுமே நம்ம காணப்படணும். அவரை நம்ம எப்பவுமே பிரதிபலிப்போம்.
சரிண்ணா.